ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மத்திய அரசின் தொகுதி மறுசீரமைப்பு திட்டத்தால் தமிழகத்தில் லோக்சபா தொகுதிகள் குறைக்கப்படும் என்று தமிழக முதல்வர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதோடு அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் அவர் அழைப்பு விடுத்தார். அதிமுக, காங்கிரஸ், பாமக, கம்யூனிஸ்டுகள், தவெக, நாம் தமிழர், விசிக உட்பட நாற்பத்தைந்து கட்சிகளுக்கு அழைப்பு கடிதம் போனது. இதற்கிடையே தமிழகத்தில் ஒரு தொகுதி கூட குறைக்கப்படாது என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்தார். இருப்பினும் stalin அழைப்பு விடுத்த அனைத்து கட்சி கூட்டம் திட்டமிட்டபடி மார்ச் ஐந்தாம் தேதி நடக்கிறது. ஏற்கனவே நாம் தமிழர், புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணித்து விட்டன. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பங்கேற்குமா என்ற கேள்வி இருந்தது. இந்நிலையில் நாங்கள் உறுதியாக பங்கேற்போம் என்று பழனிசாமி கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
அதுல அதிமுக
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும்.
அதிமுகவோட நிலைப்பாடு,
அதெல்லாம் அங்கே தான் பேச முடியும். அந்த கூட்டத்தில் அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அங்கே பேசுகிறது இங்கே பேச முடியாது.
பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க தமிழகத்துல.
எல்லாமே அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைப்போம்.
கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வீட்டில் நடந்த சம்பவம், காவல்துறையோட நடவடிக்கை பத்தி உங்க கருத்து?
அதாவது அது வந்து முழுமையாக எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? அவர் சில பேர் சமன் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க, ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்து செய்தி வச்சு சொல்கிறேன். அதனால் அதில் சில கேஸுகள் நடைமுறையில் இருக்குது. அது சரியா தவறா என்பது முழுமையாக எனக்கு தெரியாது. எல்லாமே காவல்துறை சட்ட ரீதியாக நடந்து கொள்ள வேண்டும். பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாரபாக பாரபட்சம் பாராமல் சட்டப்படி அவர்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வலியுறுத்தல். சொல்லிட்டா எல்லாமே அஞ்சாம் தேதி சொல்லுவோம். அது இங்கே சொல்லிட்டா அஞ்சாம் தேதிக்கு எங்கள் ஆள் போகிறதுக்கு வேலை இல்லாமல் போயிடும். அஞ்சாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரண்டு பேர் கலந்து கொள்வார்கள். அந்த இரண்டு பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாட்டை அந்த கூட்டத்தில் எடுத்துச் சொல்வார்கள்.
கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீது எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி. ஆனால் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சிங்கிறது அதிமுகவுக்கு தான் அந்த அந்தஸ்து உண்டு, வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. மக்கள் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு தான். அவர்கள் தான் பிரதான எதிர்கட்சி. அந்த பிரதான எதிர்கட்சி தான் மக்களுடைய பிரச்சனையை சட்ட ரீதியாக எடுத்து சொல்லும். மக்கள் இன்றைக்கு வாக்களித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சி வரிசைக்கு வரும்.